ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிஷா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, எதுக்கு வீடியோ போட மாட்டேற ஜெயா, வீடியோ போட மாட்டேற ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஒன்றும் இல்லை, வீட்டு வேலை அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. அந்த அக்கம் பக்கம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா, அவங்க கூட உட்காந்துட்டு எனக்கும் அதிலே இது பாப்பாவை வச்சுட்டு டைம் போயிடுது. அங்கே நம்ம வீட்டில் ஒடிஷாவில் வந்து இடம் வந்து நல்லா தாளாரமாக இருக்கும். பாப்பா விளாட்றதுக்குனால இடம் கரெக்டாக இருக்கும். இங்கேயும் இடம் தாராளமாக தான் இருக்குது. பக்கத்தில் வந்து ரோடு இருக்கா, அங்கேயும் மெயின் ரோடு தான். இங்கே பக்கத்தில் குளம் மாதிரி இருக்குது. எங்கேனா போய் ஊந்துருவாரோ சொல்லி பயம் இருக்குது. அதுக்காண்டி தான் எனக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட அம்மாவை வந்து வீடியோவில் காமி ஜெயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மறக்காமல் நான் வீடியோவில் எங்கள் அம்மாவை காமிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, இன்னும் வரலை. வீடியோ வந்து காலையில் நான் அப்லோட் பண்ண நினச்சேன், ஆனால் பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நம்ம ஒடிஷாவுக்கு வந்து இதோட 10 நாள் ஆக போகுது. 10 நாள் ஆயிடுச்சு. கரெக்டாக நேற்று அது 22 ஆயிடுச்சு. 10 நாளாக நான் ஒழுங்காகவே வீடியோ போட்டிருக்க மாட்டேன். 10 நாளாக ஒரு 4 வீடியோ தான் போட்டிருப்பேன். இதுக்கப்புறம் நான் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன். உங்களுக்கு கண்டினியூஸாக நான் அதுக்கப்புறம் நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் நெட்வொர்க் பிரச்சனை இங்கே அதிகமாக இருக்குது, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் லாங் வீடியோ வந்து மெரினா பீச்சுக்கு போயிருந்தேன்ல, அந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் லாங் வீடியோ 2 நாளாக போடவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு ஊருக்கு போயிட்டாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன் என்ன ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடியாகி நம்ம வடலூருக்கு வந்துட்டோமே. நாங்கள் ரெடி ஆகிக்குள்ளே பஸ்ஸில் வரக்கெலாம் வீடியோ எடுக்க முடியல. நம்ம ஊருக்கு 5 நம்பர் பஸ் வருமே, அது ஸ்ட்ரைட்டாக வடலூர் நெய்வேலி போவோம், ஆர்ச்சி கேட் வரைக்கும் போவோம் அந்த பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் தான் வந்தோம். இப்போ வடலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். திருச்சி பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாப்பா அழுதுகிட்டு இருந்தா, அதுக்காண்டி அவங்களுக்கு தண்ணி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தால அங்கே என்னால் ஃபீட் பண்ண முடியல. நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு இடம் இல்லை ஃபீட் பண்ணுறதுக்கு. அது சரி கொஞ்சமாக தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்துட்டு இருந்தார் அவர். அதுக்கப்புறம் பாப்பா தூக்கி வச்சு அவரும் தண்ணி கொடுத்துட்டு இருந்தார். பஸ்ஸுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க கிளம்பி போவாங்க. பஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க ஏறி போக வேண்டியதான். இன்னுமே பஸ்ஸு வரல, நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பஸ் எப்போ வரும்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பஸ் வந்துருச்சு. அவங்களுமே ஏறிட்டாங்க பஸ்ஸில். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக அழுகே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுமே அழுதுட்டாங்க, பாப்பா பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. திருச்சி பஸ்ஸில் தான் ஏற்றி விட்டுருக்கேன். திருச்சியில் இறங்கி அதுக்கப்புறம் அவங்க திண்டுக்கல் பஸ் பிடிச்சி போவாங்க. நாங்கள் பழனி பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணோம். ஆனால் பழனி பஸ் வரது ரொம்ப லேட் ஆகுது, வரவே இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட அவங்களுமே அங்கே சீக்கிரமாக போகணும்ல, அதுக்காண்டி. அதுக்கப்புறம் ரொம்பவுமே எனக்கும் பசி, காலைல எதுவுமே சாப்பிடல. அப்படியே ரெடியாகி நாங்கள் வந்துட்டோமா. சரி போயிட்டு பக்கத்தில் கிருஷ்ணா பேக்கரி இருக்குது, அங்கே தான் என்னோடய தங்கச்சி வேலை பார்க்குறா. அங்கே போயிட்டு ஒரு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரி ஒரு டீ குடித்தேன். டீ குடிச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பஸ்ஸில் தான் நான் திருப்பி வந்தேன். வல்லூர்லேருந்து குறிஞ்சிப்பாடிக்கு பஸ்ஸில் வந்தோம். குறிஞ்சிப்பாடிலேருந்து ஷேர் ஆட்டோ இருக்கும் நம்ம ஊர் வரத்துக்கு. ஆட்டோவில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அக்கா பொண்ணு பாப்பா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ, சாரி புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. இப்போ வாங்க இன்றைக்கான வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் எல்லாருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி. வெக்கமே இல்லாமல் சொல்கிறேன் இப்போ குட் மார்னிங். இப்போ தான் எந்திரிச்சேன். அம்மா வந்து வயல் வேலைக்கு போயிட்டாங்க. எந்திரிச்சேன். அம்மா சொன்னாங்க இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிருக்கேன், டீ இருக்குது, டீ அவங்க போட்டு குடிச்சிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நான் இட்லி சுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. ஜாமான் எல்லாமே கழுவி வச்சுட்டு போயிட்டாங்க. இட்லி நான் தான் இறக்கணும், அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. சட்னி வந்து தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன். வாங்கிட்டு வந்துட்டியா? கொடு. பக்கத்து வீட்டு தம்பி போய் பொட்டுக்கடலை வாங்கிட்டு வர சொன்னான். அவன் பொட்டுக்கடலை வாங்கிட்டான். கொஞ்சம் ஜாமான் இருக்குது, டீ போட்ட பாத்திரம்லாம் இருக்குது. இந்த பாத்திரத்தை எல்லாமே அங்கேயே உட்காந்து விளக்கிடணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ் இருக்குது, கல் மேலே இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெஸ் துவைக்கணும். பாப்பா வந்து விளாண்டுட்டு இருக்கா. இன்னும் இட்லி வேகலை. இட்லி வந்ததுக்கப்புறம் நானுமே போய் ப்ரஷ் பண்ணலன்னு, ப்ரஷ் பண்ணுறதை போய் டீ குடிக்கணும். நான் டீ குடிக்க மாட்டேன், இன்றைக்கி பால் குடிக்க போகிறோம். போயிட்டு பால் சுடு வச்சுட்டு வந்துடலாம் அடுப்பில், கேஸில். ஏன்னா இங்கே வேண்டாம், பால் மட்டும்தான் அதுக்கு. சாப்பாடெலாம் விறகு தான் இருக்குல்ல, விறகுல செஞ்சுக்கலாம்னு விட்டாச்சு. வீட்டுக்கார் வந்து நேற்றே போய் பார்த்துருப்பீங்க வீடியோவை. நேற்று போய் பஸ் ஏற்றி விட்டு வந்துட்டேன் திருச்சி பஸ்ஸில். நைட்டு தான் அங்கே போய் ரீச் ஆனாங்க. ஒரு 7 மணி போல் ரீச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்களே, கால் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி வந்துட்டேன், நாளைக்கு தான், இன்றைக்கி அட்மிஷன் போடுவாங்க, அன்றைக்கி அட்மிஷன் போட்டு வேலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பாப்பா பர்த்டேக்கு வருவாங்களா என்னான்னு தெரியல, ஒரு டவுட்டாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாப்பாவை நான் உள்ளே உட்கார வச்சேன், அவள் எந்திரிச்சிட்டு வெளில வந்துட்டா பாருங்க. என்னோடய அக்கா பொண்ணுங்க 2 பேரும் அங்கே, அவங்க பக்கத்து வீட்டிலே என்னோடய அக்கா மாமியார் வீடு, சின்ன மாமியார் வீடு, அவங்க அங்கே போயிருக்காங்க தூக்கிக்கிட்டு. அங்கேயே உட்காந்துரு, வராத. இங்கே பாரு பாப்பா, அங்கேயே உட்காரு, வராதங்க. ஆ பாப்பா டைட்டா டைட்டா. மாமியார் கால் டெய்லியும் தூங்கி எந்திரிச்ச உடனே வீடியோ கால், அவங்க பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு டீ குடிக்கிற டைமில் வீடியோ கால் பண்ணிவிடுவாங்க பாப்பாவை பார்க்குறதுக்கு. சரி நானும் வீடு வாசல் வீட்டில் வீடு கூட்டல. அம்மா வந்து வாசல்லாம் சாணி கரைச்செல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் வீடு கூட்டிட்டு சட்னி அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட் நம்ம டீ குடிச்சிடணும், அதுக்கப்புறம் தான் வேலையே நடக்கும். உட்காந்து உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. ஒடிஷாவில் வந்து காக்காவே பார்க்க முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்ச உடனே காக்கா வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு காக்கா வந்துருச்சு காலையில். வராத வராதங்க. சரி டீ போடலாம். பார்த்துருப்பீங்க அந்த பக்கம் இட்லி வந்துட்டு இருக்குது, சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். தேங்காய் கட் பண்ணி நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கினேன் கலக்கிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அதை எடுத்து இப்போ மிக்சியில் தான் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சி நம்ம தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டீ குடிக்கலாமா வேண்டாம்னு அப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பால் வந்து நான் பொங்க விட்டுட்டேன். பாலுமே நான் வந்து குடிக்கல, ஏன்னா டைம் ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. இப்போ குடித்தா சாப்பிட மாட்டேன் காலையில், அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி வச்சுட்டு அக்கா பொண்ணுங்க பால் குடிப்பாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. தாளிப்புமே போட்டாச்சு. பார்த்தீங்களா, கட்டியை தான் அரைச்சிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும், நானும் அக்கா தான். அம்மா வந்து வயல் வேலைக்கு போய்ட்டு அங்கே சாப்பிட்டுப்பாங்க. மதியத்துக்கு சாப்பாடு பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க அம்மா, வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி, நாங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் இட்லி. நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு கொஞ்சமாக இருக்குது, அதை சூடு பண்ணி வச்சுட்டா முடிஞ்சிடும். இப்போ தான் ப்ரஷ் பண்ணல, ப்ரஷ் பண்ணிட்டு நான் சாப்பிட வேண்டியதான். பாப்பா இன்னும் தூங்கலை. இங்கே பார்த்தீங்களா, எல்லா பொருட்களையும் எடுத்து வெளில போட்டு வச்சுருக்கா விளாட்றதுக்கு. ஒரு வழியாக துணி எல்லாமே துவைச்சி முடிச்சிட்டோம். பாத்திரம் எல்லாமே விளக்கி முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. துணி எல்லாமே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி. இப்போ தான் காலை சாப்பாடு எனக்கு இறங்குது. இங்கே வா, இங்கே வா, இப்போ சாப்பிட போகிறோம். சரி வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிட்லாம். காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய அப்பா அம்மா வீடை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. மறக்காமல் நான் உங்களுக்கு வீடை காமிக்கிறேன். அந்த அளவுக்கு அரண்மனைலாம் இல்லை, ஒரு சின்ன வீடு தான். கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கார் பஸ் ஏற்றி விட்டு நானுமே அன்றைக்கி வந்துட்டேன். 2 நாள் ஆகுது வீட்டுக்கார் போயிட்டு. அவங்க செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போனாங்க. அன்றைக்கி வியாழக்கிழமை தான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் இதாகிடுச்சு, பிஸி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஊருக்கு வேலைக்கு போயிருக்காங்க பார்த்திங்கன்னா, அவங்க வந்து திண்டுக்கலுக்கு தான் வேலைக்கு போயிருக்காங்க. வேடச்சந்தூர் பக்கத்தில் வேலாயுத சாமி ஸ்பின்னிங் மில்னு இருக்குது. அந்த கம்பெனி தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. நாங்கள் முன்னே வேலை பார்த்தது சித்தி விநாயகரில் வேலை பார்த்தோம், வேடச்சந்தூர் பக்கத்தில். ஆனால் அவங்க இப்போ வேலை பார்க்குறது அங்கே தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம நிறைய பேர் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கிறேன். நம்ம சொந்த எப்படி சொல்ல, நம்ம வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க பிறகு அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியல. வந்து நான் கரெக்டாக 10 நாள் கூட நான் முழுசாக முடியல. அதுக்காட்டி எப்போ போவேன், இங்கேயே இருக்க போறியா, இங்கேயே இருக்க போறியா, அதெல்லாம் கேட்குறப்போ ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்டா வந்தோம், வராமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கெல்லாம் ஒடிசாலே இருந்திருக்கலாம், ஏன்டா வந்தோம் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு இதாகவே இருக்குது. நிறைய கஷ்டப்படுத்திட்டாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாமே. ஒரு சில பேர்லாம் ஒரு மாதிரி குத்தி காமிக்கிற மாதிரி பேசுனாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு டைம் நினைப்பதுக்கப்புறம் இதான் லாஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு, கவனம் தமிழ்நாட்டுக்கு வரவே தேவையில்ல அப்படிலாம் சொல்லி நினச்சி நான் அழுது ஃபீல் பண்ண ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுங்கிட்டலாம் நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டுங்க என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நீ எதையும் காதில் கொடுத்து வாங்க, உங்கள் ஃபேமிலி உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா, நல்லா இது நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா, அதை மட்டும் நீ பாரு, மற்றபடி அதை நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. என் அம்மா அப்பாலாம் அண்ணா சித்தப்பா அவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த ஊரில் 2-3 பேர் இருப்பாங்கள்ல, எப்படா கேப்பு கிடைக்கும், எப்படா இதை சொல்லலாம், இதே வேலைன்னு சொல்லி திரிவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காண்டி இதை நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.